நபிகள் நாயகம் காலத்துக்கு பிறகு சொல்ல முடியாது. அவங்க வாழ்ந்த காலத்துல அவங்க தான் அதை சொல்லுவாங்களே தவிர அவங்க காலத்துக்கு பிறகு ஒரு வணக்கம் வர முடியாது. அவங்க காலத்துக்கு பிறகு ஒரு வணக்கம் வந்தால் அதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் பூர்த்தியாகலன்னு அர்த்தம். அல்லாஹ் தந்த மார்க்கத்துக்கு பிறகு போன வருஷம் ஒன்றை நீங்க உண்டாக்குறீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப அல்லாஹ் முழுமையாக்கி தரலன்னு அர்த்தம். பத்து வருஷத்துக்கு முன்ன ஒன்ன உண்டாக்கி இருக்கிறீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப அல்லாஹ் தந்ததுல குறை காண்றீங்கன்னு அர்த்தம். அல்லாஹ் சொல்றான் நான் ஃபுல்லா தந்துட்டேன், நீங்க சொல்றீங்க இல்ல இல்ல இது நாங்க கண்டுபிடிச்சிருக்கிறோம், நீ ஃபுல்லா தரல. எவ்வளவு பெரிய ஆபத்து வழங்குதா உங்களுக்கு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய ஹஜ்ஜில அவங்க வாயினாலே ஒரு எச்சரிக்கை பண்ணாங்க சமுதாயத்துக்கு. என்ன எச்சரிக்கை? தரக்து ஃபீக்கும் அம்ரைனி, உங்களிடத்திலே நான் ரெண்டு விஷயத்தை விட்டு போகிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போறதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட சொல்றாங்க, உங்களிடத்திலே நான் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன். லன் தலில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அந்த இரண்டையும் நீங்கள் பற்றி கொள்ளுகிற வரை வழி தவறவே மாட்டீர்கள். ரெண்டு விஷயத்தை நான் உங்கள்ட்ட தந்துட்டு போறேன், அந்த ரெண்டையும் ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா நீங்க தப்பி போயிட மாட்டீங்க, கெட்ட வழிக்கு போயிட மாட்டீங்க. அது என்ன ரெண்டு விஷயம்? ஒன்னு கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்னு ஒரு சுன்னத்தி, என்னுடைய வழிகாட்டுதல். நான் ரெண்டு உங்கள்ட்ட தர்றேன். ஒன்னு இந்த வேதம் Quran ஐ தந்துட்டேன், இன்னொன்னு வாழ்ந்து காட்டிட்டேன். Quran படி நடந்தாலும் நீங்க கெட்டு போக மாட்டீங்க. நான் எப்படி வாழ்ந்து காட்டினேனோ அது மாதிரி நீங்க நடந்தாலும் வழி தவற மாட்டீர்கள். இந்த ரெண்டை தவிர வேற வேற விஷயங்களை நீங்கள் கையில எடுத்தால் நீங்க வழிகட்டுருவீங்க. அவர் சொன்னார், அத்தா சொன்னார், அம்மா சொன்னார், வாப்பா சொன்னார், உம்மா சொன்னார், முடிஞ்சு போச்சு கதை. அல்லாஹ் சொன்னானான்னு கேட்கணும். மார்க்கம் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்களான்னு கேட்கணும். இந்த ரெண்டு இல்லாம எதையும் செய்யாதீர்கள். நாங்க என்ன சொல்றோம் பேசிக்கு விளங்குதா? நாங்க சொல்வதும் மத்தவங்க சொல்வதற்கு மத்தியில வேறுபாடு என்னன்னு கேட்டா, எதெல்லாம் நம்ம அப்பம்பாட்டம் செஞ்சானோ எல்லாம் சரிங்கிறாங்க மத்தவங்க. நாங்க சொல்றோம் அப்பம்பாட்டம் செஞ்சாலும் சரிதான், அல்லாஹ் சொன்னபடி அவங்க செஞ்சால் அதை மட்டும் ஏத்துக்கிறோம், அல்லாஹ் சொன்னதுக்கு மாத்தமா செஞ்சா அதை ஏத்துக்கிற மாட்டோம். இப்ப நம்ம சமூகத்தில் உள்ள எல்லாத்தையுமா நாங்க மறுக்கிறோம். அஞ்சு வேளை தொழுவுறாங்க. யார் தொழுவுறா? சுன்னத்து ஜமாத்துக்காரங்க அஞ்சு வேளை தொழுகைங்கிறாங்க. நாங்க என்ன மூணு வேளைண்டா சொல்றோம்? நாங்க அஞ்சு வேளை தான் சொல்றோம். ஏன்? அது அல்லாஹ் சொன்னபடி ரசூல் சொன்னபடி செய்யறாங்க. கரெக்டா இருக்கிறது நான் கை வைக்கல, நாங்கள் அதை வலியுறுத்துறோம். அப்ப ஜமாஅத்துல இத்தனை வருஷமா நீங்க அஞ்சு வேளை தொழுக தொழுவுறீங்களே, நாங்க வந்து நாலு வேளை ஆக்கணுமா? ஆக்கல. ஏன்? நீங்க அஞ்சு வேளை தொழுவுறீங்க, அல்லாஹ்வுடைய ரசூலும் அஞ்சு வேளைன்னு சொன்னாங்க. ஹம்சு சலவாத்தின் கதபஹுன்னல்லாஹ், ஐந்து தொழுகைகளை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன மாதிரி நீங்க நடக்கிறீங்க, நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஏன்? Quran Hadhees ல உள்ளதை நீங்க செய்றீங்க. அதே மாதிரி ரமலான்ல நோன்பு வைக்கிறீங்க, சவ்வால நோன்பு வைக்கிறீங்க, ரபியுல் அவ்வல்ல நோன்பு வைக்கிறீங்க, துல்காதாவுல நோன்பு வைக்கிறீங்க, துல்ஹஜ்லயா வைக்கிறீங்க, எல்லாருமே சேர்ந்து எங்க வைக்கிறீங்க? ரமலான் மாசத்துல நோன்பு வைக்கிறீங்க. நாங்க புதுசா வந்துகிட்டு இனிமே ரமலான்லாம் கிடையாது, இனிமே என்ன பண்ணுங்க, ரபியுல் அவ்வல்ல நோன்பு வைங்கன்னு நாங்க சொன்னோமா? சொல்லல. ஏன் சொல்லல? நீங்க ரமலான்ல நோன்பு வைக்கிறீங்க, நாங்க தேடி பார்க்கிறோம், அல்லாவே Quran ல ரமலான்ல நோன்பு வைக்க சொல்றான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில பீஹில் Quran, ரமலான் மாதத்தில் தான் Quran அருளப்பட்டது. ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல் யசும்ஹு, யார் அந்த மாதத்தை அடைகிறாரோ அவர் அந்த மாதத்தில் நோன்பு வைக்கட்டும். ரமலான்ல நீங்கள் நோன்பு வைக்கிறீங்க, அல்லாஹ் அதை சொல்றான், உங்களுக்கு எங்களுக்கு சண்டை இல்லை. இப்ப ரமலான் நோன்புல சண்டை இருக்கா? இல்ல. அஞ்சு வேளை தொழுகையில சண்டை இருக்கா? இல்ல. ஹஜ்ஜிக்கு போறீங்க, துல்ஹஜ் மாசத்துல போறீங்க, ஆ இல்ல இல்ல நீங்க வந்து துல்காதாவில போங்க நாங்க சொல்லுவோமா? நீங்க துல்ஹஜ் மாசத்துல ஹஜ்ஜிக்கு போறீங்க, நாங்க தேடி பாக்குறோம், கரெக்ட், ரசூலுல்லாஹ் அப்படித்தான் போக சொல்லிக்கிறாங்க, கரெக்டா தான் இருக்குது. அப்ப ஹஜ்ஜி மாசத்துல ஹஜ்ஜி செய்யறீங்க. அப்ப நம்ம நீங்கள் சொல்வ எல்லாத்தையும் போட்டு நாங்க மறுத்துக்கிட்டு இருக்கல. நீங்க சொல்ற பல விஷயங்கள் Quran ல இருக்கிறது, அதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். நீங்கள் நீங்கள் தான், உங்களை நான் சொல்லல, நீங்கள் நீங்கள் என்று நான் சொல்வது மாற்று கருத்துல உள்ளவங்களை. சும்மா அப்படி நீங்கள் பயானுக்காக சொல்லிக்கிறது, நம்ம எங்க சொல்றோம்னு நினைச்சுக்க கூடாது. நீங்க நீங்க எல்லாம் Thowheedh இருக்கிறீங்க, வந்திருக்கிற ஆட்கள்லாம். நீங்கள் நீங்கள் நான் சொல்வது உங்களை இல்ல, மாற்று கருத்துல உள்ளவங்களை நீங்கள்ங்கிற. அப்ப நீங்கள் சொல்ற பல விஷயங்களை நாங்கள் பரிசீலனை பண்ணுகிறோம். Quran ல இருக்குதா, Hadhees ல இருக்குதா, அதை சரிங்கிறோம். Quran ல இல்லையா, Hadhees ல இல்லையா, அது தவறுங்கிறோம். இன்னும் சொல்ல போனா இதை விளங்குறதுக்கு, இப்ப நான் சொன்ன இந்த அடிப்படை பேசிக் இருக்குல்ல, இதை விளங்குறதுக்கு ஏழு வருஷம் எல்லாம் படிக்க தேவை கிடையாது. பெரிய ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளா நான் சொல்றேன் சரி, நீங்க விளங்கிக்கலாம். எப்படி விளங்கிக்கலாம்? நீங்களே விளங்கி வச்சுக்கிறீங்கல்ல, அந்த நாலேஜை கொண்டு நான் சொல்றதா சரி, Thowheed ஜமாத் சொல்றதா சரி, சமுதாயத்தில் சொல்றது சரி இல்ல அப்படின்னு விளங்கிக்கலாம். எதை வச்சு விளங்கலாம்னு தெரியுதா? ஒருத்தர் Islam த்துல வந்து சேரணும்னு உங்கள்ட்ட வர்றார்.
நான் வந்து Islam மார்க்கத்துல சேரணும் அப்படின்னு கேட்கிறார். அவர் Islam த்துல சேர வந்தா நம்ம என்ன சொல்லி கொடுப்போம்? நீங்க என்ன சொல்லி கொடுப்பீங்க? நான் என்ன சொல்லி கொடுப்பேன்? அஜத் என்ன சொல்லி கொடுப்பாரு? Tamil நாட்டுல என்ன சொல்லி கொடுப்போம்? இந்தியா முழுசு என்ன சொல்லி கொடுப்போம்? உலகம் முழுசு என்ன சொல்லி கொடுப்போம்? லா இலாஹ இல்லல்லான்னு ஒண்ணு சொல்லி கொடுப்போம், முகமது ரசூலுல்லான்னு ஒண்ணு சொல்லி கொடுப்போம். அல்லது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு ஒண்ணு சொல்லி கொடுப்போம், அஷ்ஹது அன்ன முகமது ரசூலுல்லாஹ் அஷ்ஹது சேர்த்து சொல்லி கொடுப்போம். அஷ்ஹது இல்லாம கூட லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ்னு சொல்லி கொடுப்போம். இதுக்கு என்ன அர்த்தம்? ரெண்டுக்கு வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, ஒண்ணு. முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர், ரெண்டு. இதை ஏத்தவன முஸ்லீம் ஆயிட்டான்ல, அப்ப ரெண்டு தானே Islam த்துல இருக்குது. ஒன்னு அல்லாஹ், இன்னொன்னு ரசூலு. நீங்க சொல்ற கலிமாவுல இருக்குதுங்க. ஒருத்தன் Islam த்துல ஏற்கும் பொழுது இதை சொல்லிட்டு தானே வர்றான். அல்லாஹ் தான்ப்பா என்னுடைய எஜமான், நான் ஒத்துக்கிறேன். முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன அர்த்தம்? அவர் என்ன சொன்னாலும் அவன் இருந்து வாங்கி தான் சொல்லுவாரு, அவன் இருந்து கேட்டுதான் சொல்லுவாரு, கையில மடியில போட்டு இட்டு கட்டி சொல்ல மாட்டாரு. அதான் அதுக்கு அர்த்தம். அப்ப நம்ம சொல்லக்கூடிய கலிமாவில் எதை சொல்லி நம்ம முஸ்லீம் ஆயிருக்கிறோமோ அந்த கலிமாவில் இருக்கிறது ரெண்டு விஷயம் தான் அடிப்படைன்னு இருக்கிறது. ஒன்னு அல்லாஹ், இன்னொன்னு ரசூல். முடிஞ்சு போச்சா கதை? இதுதான் நம்ம சொல்லக்கூடிய அடிப்படையான விஷயங்கள். இப்ப நம்ம நடைமுறையில பார்க்கிறோம், நிறைய விஷயங்களை பார்க்கிறோம், சமுதாயத்துல பார்க்கிறோம். அதை பார்த்துட்டு Quran ல போய் தேடி பார்க்கிறோம், இருந்தா நம்மளும் செய்யலாமே. அதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களான்னு தேடி பார்க்கிறோம், சம்பந்தமே இருக்க மாட்டேங்குது. உதாரணமாக உங்க ஊர்ல உள்ள சில நிகழ்வுகளை கூட நான் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஊர்ல உள்ளதை இந்த ஊருக்கு சொன்னா தான் உங்களுக்கு புரியும். இந்த ஊர்ல இல்லாத ஒண்ணு கூட நான் புதுசா சொல்ல வேண்டியதில்லை. இப்ப நம்ம இந்த ஊருக்கு கள்ளக்குறிச்சி எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இங்க என்ன இருக்குது? உதாரணமா முஹர்ரம் மாசம் வருதுன்னு வைங்க. Islam த்தினுடைய முதல் மாசம் எது? முஹர்ரம் மாசம். இந்த முஹர்ரம் மாசம் வந்துருச்சுன்னு சொன்னா இந்த ஊர்ல என்ன பண்றாங்க? கள்ளக்குறிச்சியில சில பேர் பஞ்சா எடுக்கிறாங்க, சில பேர் முஹர்ரத்துக்குன்னு ஒரு ஊர்வலம் போறாங்க. போறாங்களா? அந்த ஊர்ல இருக்க பழக்கம் இருக்கலங்க. ஊர்வலம் போறாங்க. என்ன போறாங்க ஊர்வலம்? மூஞ்சில எல்லாம் கறியை பூசிக்கிட்டு ஒரு பல மாதிரி கோலம் போட்டுக்கிட்டு துக்கம் அனுஷ்டிக்கிறாங்க. என்ன செய்யறாங்களாம்? துக்கம் அனுஷ்டிக்கிறோங்கிற பேர்ல, அதாவது ஒரு முஹர்ரம் மாசம் பத்தாவது நாள்ல, முஹர்ரம் மாசம் பத்தாவது நாள் வந்துருச்சுன்னு சொன்னா அன்றைய தினத்துல சோகத்தை நாங்கள் காட்டுகிறோம் என்ற பெயர்ல பல ஊர்ல பல விதமா நடக்கிறது. சில ஊர்ல தீ மிதிக்குவாங்க, சில ஊர்ல உடம்ப காயப்படுத்திக்கிடுவாங்க, சில ஊர்ல கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிடுவாங்க, சில ஊர்ல கருப்பு சாயத்தை பூசிக்கிடுவாங்க. இப்படி பலவிதமான ஒரு அடிப்பு. சில ஊர்கள்ல கறி மீன் சாப்பிட மாட்டாங்க, துக்கமா இருக்கிறாங்கல்ல, அதனால இறைச்சி மீன் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. சில ஊர்ல பொண்டாட்டி புருஷனை சேர விட மாட்டாங்க. அந்த நாட்கள்ல பொண்டாட்டி புருஷன் புது மாப்பிள்ளையா இருந்தாலும் பிரிச்சு வச்சு போடுவாங்க. இப்படி இந்த ஒரு பத்து நாள் வந்துருச்சுன்னு சொன்னா, முஹர்ரம் மாசம் வந்துருச்சுன்னு சொன்னா இவ்வளவு விஷயங்களும் நாட்டுல நடக்குது.
கள்ளக்குறிச்சியில நடக்கிறது, கள்ளக்குறிச்சி நகரத்தில் நடக்கிறது. முஸ்லிம்கள்ங்கிற பேர்ல பல பேர் இதை செய்கிறார்கள். இப்ப நம்ம என்ன செய்யறோம்? இது மார்க்கத்துல உள்ளதா இருந்தா நம்மளும் கூட கருவி பூசிக்கிட்டு போவோம், அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம தேடி பார்க்கிறோம், Quran ல இருக்குதா, நபிகள் நாயகம் சொன்னாங்களான்னு தேடி பார்க்கிறோம். தேடி பார்த்தா என்ன இருக்கு தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லைஸ மின்னா மல் அரபல் ஹுதூத் வஷக்கல் ஜுயூப் வதஆ பிதாவல் ஜாஹிலியா. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு துன்பம் ஏற்படும் பொழுது, ஒரு கஷ்டம் ஏற்படும் பொழுது, ஒரு கவலை ஏற்படும் பொழுது அதை நினைவு கூறுகிறோம் என்ற பெயர்ல யார் கன்னத்திலே அறைந்து கொள்கிறானோ, சட்டைகளை கிழித்துக் கொள்கிறானோ, மூடத்தனமான வார்த்தைகளை சொல்லி புலம்புகிறானோ, அவன் நம்ம ஆள் இல்ல. நம்ம ஆள் இல்லைன்னு நான் சொல்லல, நபிகள் நாயகம் சொல்றாங்க. முஸ்லிம் இல்லைன்னு அர்த்தம். அப்ப நான் நம்ம ஆள் இல்லைன்னா அதுக்கு அர்த்தம் வேறையா போயிடும். அல்லாஹ்வுடைய ரசூல் நம்ம ஆள் இல்லைன்னா முஸ்லிம் இல்லைன்னு அர்த்தம். அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, எவன் ஒருத்தன் நான் கவலையை காட்டுறேங்கிற பேர்ல கன்னத்தில் அடிச்சுக்கிறானோ, சட்டையை கிழிச்சுக்கிறானோ, மூடத்தனமான வார்த்தைகளை சொல்லி புலம்புகிறானோ, அவன் நம்மை சேர்ந்தவனே இல்ல, முஸ்லிம் இல்ல. அப்ப நீங்க எப்படி எப்போ நடந்த ஒரு காரியத்துக்கு கவலையை வெளிப்படுத்துறோங்கிற பேர்ல இப்படி ஆட்டம் போடுறீங்களே, இது வந்து எப்படி Islam ஆ இருக்கும்? இது நபிகள் நாயகம் கொண்டு வந்த Quran ல தடுக்க விடப்படுது.